ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் காணப்பட கர்த்தர் அனுகிரகம் செய்வாராக. தானியேலின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். பிரியமான புருஷனே, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள் திடன்கொள் என்றான். இப்படி அவன் என்னோட பேசுகையில் நான் திடன் கொண்டு அவனை நோக்கி, என் ஆண்டவன் பேசுவாராக, என்னை திடப்படுத்தினீரே என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இங்கே தானியேல் சொல்லுகிறார், இப்படி அவர் என்னோட பேசுகையில் நான் திடன் கொண்டு அவரை நோக்கி, என்னோட பேசும்போதே நான் திடன் கொண்டேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த நாளில் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிற வார்த்தை இதுதான். தேவ பிள்ளைகளை தேவனுடைய வார்த்தை திடப்படுத்தும். கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமம் பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்டு நம் கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இதுல இருக்கிற ஒவ்வொரு எழுத்துமே வல்லமையுடையது. எனவேதான் இத்தனை ஆண்டுகளாகியும் இன்றும் இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மாற்றமில்லாத வார்த்தை. கர்த்தர் நம்மோடு இதிலிருந்து பேசுகிறார். ஒவ்வொரு நாளும் பேசுகிறார், ஒவ்வொரு சூழ்நிலையில் பேசுகிறார். எதற்காக தெரியுமா? நம்மை திடப்படுத்த, நம்மை பலப்படுத்த. உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கிலே எசேக்கியேலை கொண்டு போய் நிறுத்தி அந்த எலும்புகளை உணர்வடையவும் உயிரடையவும் காலூன்றி மகா பெரிய சேனையாய் நிற்க பண்ணவும் என்ன செய்ய சொல்லுகிறார் தெரியுமா? அந்த எலும்புகளை பார்த்து பேசு. அப்படி எசேக்கியேல் பேசும்போது அவைகள் ஒன்றோடொன்று இணைந்ததா. ஆமேன். அப்படி பேசும்போது அதற்கு சதை உண்டாயிற்று, நரம்பு உண்டாயிற்று, அதற்கு ஷேப் உண்டாயிற்று. அப்படி பேசிக்கொண்டிருக்கும் போதே கர்த்தருடைய ஆவி அதற்குள்ளே பிரவேசிக்கிறது. அது காலூன்றி மகா பெரிய சேனையாய் நிற்கிறது. எந்த உலர்ந்த அனுபவத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கர்த்தரிடத்திலிருந்து அனுப்பப்படுகிற ஒரு வார்த்தை உங்களை உயிர்ப்பித்து உங்களை திடப்படுத்தி நிறுத்த வல்லமை உள்ளது என்பதிலே சந்தேகமே இல்லை. நம்முடைய வாழ்க்கையே அதற்கு சாட்சி, நாமே அதற்கு சாட்சி. எத்தனை முறை திடனற்று போனோம், எத்தனை இரவுகள் தளர்ந்து கிடந்தோம். அப்பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மோடு பேசின அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை மட்டும் நம்ம கேட்காம இருந்திருந்தா இந்த தீபம் என்றோ அணைந்து போயிருக்கும் அல்லவா? எனவேதான் தாவீது சொல்லுகிறார், உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியா இராமல் இருந்திருந்தால் நான் என் துக்கத்திலேயே அழிந்து போய் இருந்திருப்பேன் என்று. கர்த்தருடைய வார்த்தை நம்மை திடப்படுத்துகிறது. எனவே என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற அன்பான காரியம், திடப்படுத்தும் இந்த வார்த்தைகளை அதிகமாய் வாசியுங்கள், அதிகமாய் தியானியுங்கள், அதிகமாய் பேசுங்கள். நம்முடைய வாயிலே கர்த்தருடைய வார்த்தை இருக்கட்டும், நம்முடைய சிந்தையிலே கர்த்தருடைய வார்த்தை இருக்கட்டும், நம்முடைய கண்கள் அதிகம் கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கட்டும், நம்முடைய காதுகள் அதிகமாய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கட்டும். காரணம், கர்த்தருடைய வசனம் மட்டும்தான் நம் பலவீனத்தை பலமாய் மாற்றும், நம்முடைய குறையை நிறைவாய் மாற்றும். வேற எந்த வார்த்தைகளானாலும் சரி, நம்மை தளர்ந்து போக பண்ணுவதற்கு தான் அதிகம் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையோ திடனற்ற நம்மை திடமுள்ளவர்களாய் மாற்றி நிறுத்த வல்லமை உள்ளது. நம்மை திடப்படுத்தும் தேவனுடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நித்தம் வார்த்தையை தேடுங்கள், வார்த்தை வாஞ்சியுங்கள். ஆமென். வனாந்திரத்திலே தண்ணீர் இல்லாத சூழ்நிலை வந்தபோது யோசபாத் வார்த்தையை தேடினான். அந்த வார்த்தை இருக்கிறதுனால அவன் தைரியமா போய் என்ன செய்கிறான்? வாய்க்கால் வெட்டி அந்தி பலி நேரத்துல கர்த்தருக்கு பலி செலுத்தி கொண்டிருக்கிறான். இந்த பலன் எங்கிருந்து வந்தது? வார்த்தையிலிருந்து கிடைத்தது. ஒண்ணுமே இல்லை, ஆனா வார்த்தை இருக்குதா? இந்த வார்த்தையை பிடித்து தைரியமாய் முன்னேற முடியும். காரணம், இந்த வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. திடப்படுத்தும் வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, சோர்ந்து தொய்ந்து தளர்ந்து போன ஒவ்வொரு நேரத்திலும் நீர் எங்களை குணமாக்க, எங்களை திடப்படுத்த, எங்களை உயிர்ப்பிக்க அனுப்புகிற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையே எங்கள் மருந்தாக, ஆண்டவர் எங்கள் உணவாக, எங்கள் வாழ்க்கைக்கு போதுமானதாய் இருக்கிறதப்பா. இதை நாங்கள் உட்கொண்டு பலப்பட எங்களுக்கு கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.